Rajanilai அதிர்ஷ்ட அளவுகலை ஜோதிட குழுமம் பெருமையுடன் வழங்கும் 20வது ராஜநிலை ஜோதிட கருத்தரங்கம். இந்நிகழ்ச்சியில் தலைமையேற்று சிறப்பாக வழிநடத்தி செல்பவர் ராஜநிலை ஆசான் உயர்திரு ஏ ராஜசேகர் ஐயா அவர்கள். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாட வருகை தருபவர்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு ஜி செந்தில் ரிஷி லால்குடி அவர்கள். பேசவிருக்கும் தலைப்பு: கடன் அடைய பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண்கள். ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு என் எம் பால்பாண்டி அவர்கள். தலைப்பு: இயற்கை சக்திக்கு குறைவான எண்களும் அதன் பின் விளைவுகளும். ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு எம் ஏ சிவசுப்பிரமணியம் அவர்கள். தலைப்பு: ஜாதகத்தில் ராஜநிலை எண்களை பயன்படுத்தி நட்சத்திர தாராபலனை இயக்குவது எப்படி? ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு G G Sakthivelu MA BEd அவர்கள். தலைப்பு: வந்தாரை வாழ வைக்கும் ராஜநிலை எண்கணிதம். பாரம்பரிய ஜோதிடர் ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு கே கே பசுபதி அவர்கள். தலைப்பு: ஜோதிடமும் ராஜநிலையின் சிறப்புகளும். டெக்னிக்கல் டீம் திரு ஏ மெய்யரசன் BE CS அவர்கள் மேலாளர், Rajanilai TV channel of astrology. Thiru S Srinivasan DFT அவர்கள் ஒளிப்பதிவாளர், Rajanilai TV channel of astrology. Selvi Mithula Murugesan BCom CA அவர்கள் வரவேற்புரை. செல்வி கே மலையரசி MA Tamil அவர்கள் தொகுப்பாளினி. செல்வி இ எஸ் கௌசிகா எம்காம் அவர்கள். ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகளை ஜோதிட குழுமம். நிகழ்ச்சி நடக்கவிருக்கும் நாள் 19 ஜூலை 2025 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை. நமது நிகழ்ச்சி நடக்கும் இடம் ராஜநிலை டிவி தலைமை அலுவலகம். மதியம் 3 மணி முதல் 5 மணி வரை பொதுமக்களின் கேள்விக்கு நமது ராஜநிலை ஜோதிடர்கள் பதிலளிக்க உள்ளார்கள். பொதுமக்கள் தங்களது சந்தேகங்களை கேட்டு தீர்த்து கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 88 84 88 32 41, 88 79 88 04 20. நேரடி ஒளிபரப்பு ராஜநிலை டிவி வலையொலி மற்றும் முகநூல் பக்கம் காண தவறாதீர்கள்.